மங்களத்தின் அடையாளமாக கருதப்படும் மஞ்சள் Virudhunagar மாவட்டத்தில் அமோக விளைச்சல் கண்டுள்ளது. தைப்பொங்கலுக்கு இன்னும் 2 வாரங்களே உள்ள நிலையில் தமிழக அரசு வழங்க இருக்கும் பொங்கல் தொகுப்போடு விரலி மஞ்சளையும் அரசே கொள்முதல் செய்து குடும்ப அட்டைதாரர்களுக்கு வழங்க வேண்டும் என மஞ்சள் விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம். மஞ்சள் மங்களத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. பொங்கலுக்கு ManjalKothu வைப்பது பண்டிகைக்கு ஒரு புனித தன்மையை சேர்க்கிறது. மேலும் விவசாயிகளின் விளைபொருளுக்கு சந்தை வாய்ப்பை ஏற்படுத்துகிறது. தமிழர்களின் பாரம்பரிய அறுவடை திருநாளை பொங்கல் திருநாளாக கொண்டாடி மகிழ்கிறோம். இந்த நாளில் வீட்டு வாசலில் வைக்கப்படும் பொங்கல் பானையில் விரலி மஞ்சளை செடியோடு கொத்தாக கட்டி பொங்கலிடுவது தமிழர் மரபு. இந்த விரலி மஞ்சள் Virudhunagar மாவட்டத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், மாலங்கினீர் உள்ளிட்ட பகுதிகளில் சுமார் 100 ஏக்கர் பரப்பளவில் பயிரிடப்பட்டு தற்போது நல்ல விளைச்சல் கண்டுள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஆடி மாதத்தில் பயிரிடப்பட்டு மார்கழி கடைசியில் அறுவடை செய்யப்படும் மஞ்சளின் பராமரிப்பு செலவு ஏக்கருக்கு 60,000 ரூபாய் வரை ஆனாலும் லாபம் சுமார் 4 லட்சம் வரை கிடைக்கும் என மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து சூரம்பட்டி விவசாயி மலைராஜ் தெரிவிக்கையில், அரசின் PongalParisu தொகுப்போடு மஞ்சள் கொத்தையும் சேர்த்து வழங்கினால் மக்களும் விவசாயிகளும் பயனடைவார்கள் என்றும், மஞ்சளின் பராமரிப்பு செலவு ஏக்கருக்கு 60,000 ரூபாய் வரை ஆனாலும் லாபம் 4 லட்சம் வரை கிடைக்கும் என மகிழ்ச்சி தெரிவிக்கிறார். மொத்தத்தில் பொங்கலுக்கு ManjalKothu அரசே வழங்க வேண்டும் என்பது ஒரு பாரம்பரிய கலாச்சார மற்றும் விவசாய நலன் சார்ந்த கோரிக்கை என்றால் அது மிகையல்ல.
என் பேர் வந்து மலைராஜுங்கய்யா. ஊர் வந்து சூரம்பட்டி. இந்த கிராமத்துகளில் அவங்களுக்குள்ள ஏகப்பட்ட கிராமத்துகளில் வந்து ஏகப்பட்ட பயிர் மஞ்சள், விரலி மஞ்சள் பயிர் வந்து நாங்கள் பயிரிடுறோம். தை ஆடி மாதம் பயிர் ஊண்டுவோம். இந்த பயிரை வந்து தைப்பொங்கலுக்கு நாங்கள் அறுவடை பண்ணுவோம். இந்த விரலி மஞ்சள் வந்து நம்ம கவர்மெண்ட்டு கொடுக்க பொங்கல் தொகுப்பு கொடுக்கறதுல கரும்பு, பச்சரிசி, வெல்லம் இதுக்கெல்லாம் கொடுக்கும்போது இந்த ManjalKothu, இந்த விரலி மஞ்சளையும் சேர்த்து கொடுத்தா இன்னும் எங்களுக்கு நல்ல ஒரு மகசூல் கொடுக்கும், விவசாயிகளுக்கு ஒரு மகசூல் இருக்கும்.